நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்கவர் தான் பார்த்திபன் ராதாகிருஷ்ணன். இவர் தமிழ் சினிமாவினுடைய வித்தியாசமான படைப்புகளுக்கு பெயர் போனவரா இருக்காரு. தொடர்ந்து தமிழ் Cinema வேகமா போய்கிட்டு இருக்கக்கூடிய திசையில போகாம இப்படியும் ஒரு வகையான Cinema இருக்குன்னு தொடர்ந்து ரசிகர்களுக்கு தெரிவிச்சிட்டு வராரு. இவர் நடிகை Seetha வை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு விவாகரத்தும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில அவர் தான் ஏன் மறுமணம் செஞ்சுக்கல அப்படின்னு ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. இது பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இயக்குனர் பார்த்திபன் திரைக்கதை மன்னன் கே Bhagyaraj உடைய உதவி இயக்குனரா இருந்து தமிழ் சினிமால இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகமானார். இவர் இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி பல படங்கள்ல, குறிப்பா கே Bhagyaraj படங்கள்ல பல கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா படத்தினுடைய கதாநாயகனா அவர் தான் இயக்குன முதல் படமான Puthiya pathai படத்துல தான் நடிச்சாரு. இந்த படத்தினுடைய கதையை முதல்ல கமல்ஹாசன் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அவரோ கால் ஷீட்டை இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாரு. இதனால கோபப்பட்ட பார்த்திபன் அந்த படத்துல தானே நடிச்சாரு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. மேலும் படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல விமர்சனத்தை பெற்றதுனால பார்த்திபன் ஒரே படத்துல, அதுவும் தன்னுடைய முதல் படத்துல இயக்குனராகவும் நடிகராகவும் வெற்றி பெற்றுட்டாரு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு அவருக்கு சிறந்த தமிழ் படத்துக்கான தேசிய விருதும் கிடைச்சிருந்தது. இவருடைய முதிர்ச்சியான நடிப்பு பார்த்திபனை நல்ல நடிகராகவும் தமிழ் சினிமால அடையாளப்படுத்தி இருந்தது. இவர் நடிச்ச பல திரைப்படங்கள்ல இவரை போல சிறப்பான நடிப்பை மற்றவங்களால நடிக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். உதாரணத்துக்கு அழகி, ஆயிரத்தில் ஒருவன், மாவீரன் கிட்டு, வெற்றி கொடி கட்டுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம இவர் இயக்குன படங்கள்ல பார்த்திபன் நடிக்கிறதுங்கிறது எப்பவுமே பாராட்டுக்குரியதா தான் இருந்திருக்கு. பார்த்திபன் கடந்த 1989ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் படமான Puthiya pathai படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சவங்க தான் நடிகை Seetha. இவங்க ரெண்டு பேருக்கும் படப்பிடிப்பும் போதே ஏற்பட்ட பழக்கம் காதலா மாற 1990ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே 11 ஆண்டுகள் இணைஞ்சு வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு கீர்த்தனா, ராக்கி மற்றும் அபிநயான்னு 3 குழந்தைகள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே 2001ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்திபன் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. அதே போல Seetha வும் மறுமணம் செஞ்சுக்கவே இல்லை. இந்த நிலையில பார்த்திபன் Seetha வுடனான மனமுறிவுக்கு பிறகு அவர் ஏன் திருமணம் செஞ்சுக்கலன்னு காரணத்தை தெரிவிச்சிருக்காரு. இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இது தொடர்பா பேசும்போது, Seetha வுக்கு பிறகு யாரையும் என்னால மனைவியா ஏற்க முடியலங்கிறதுனால திரும்பவும் திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. Seetha வை பிரிஞ்ச பிறகு அவங்களுடைய தாயார் இறக்கும் போதுதான் அவங்கள கடைசியா சந்திச்சேன். இந்த வேகமான உலகில உறவுகள் நிலையற்றதா இருக்கிறதுனால அதனோட பயணிக்காம அதுக்கு பதிலா நினைவுகளோட பயணிக்க தொடங்கிட்டேன். இதுவும் ஒரு விதமான காதலினுடைய வடிவம்னு தெரிவிச்சிருக்காரு. பார்த்திபன் இப்படி சொல்லியிருக்கிறது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.